வண்டி நிறுத்து. டாய் சிவராமகிருஷ்ணா, இதோ வர்றேன்டா, இதோ வர்றேன். ம், எவ்வளவு ஆச்சு?
முப்பத்தஞ்சு ரூபா.
ரொம்ப குறைச்சலா கேக்குறேன். முன்னூத்தி ஐம்பது கேட்க வேண்டியது தானே?
ஏன் கொடுங்களேன், வாங்கிக்கிறேன்.
பத்து ரூபாய் தான் தருவேன்.
அதுக்கு வேற ஆளை பாரு.
டேய் சிவராமகிருஷ்ண, அதுக்குள்ள மறைஞ்சிட்டானே, எப்படி மறைஞ்சான்?
யோ யோ யோ, என் பணத்தை கொடுத்துட்டு போயா.
எங்க போயிட்டான்? நாலு நாளா தேடி அலைஞ்சு இப்பதான் கண்டுபிடிச்சேன். இனிமே இவனை எங்க தேடுறது? மாட்டிக்கிட்டான், வசமா மாட்டிக்கிட்டான். அவன் தான், அவனே தான். டேய் சிவராமா, என்னையாடா ஏமாத்த பாக்குற? திரும்பி நின்னு பழம் தின்னுகிட்டு இருந்தா தெரியாம போயிடுமா? இத வரண்டா. ஐயோ, ஆளு மாறி போச்சு. வண்டி அடி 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 வண்டி அடி அடி.
யோ யோ யோ, இதாயா நீ வந்த ஆட்டோ? நில்லையா? யோ நில்லையா? யோ நில்லையா? நில்லையா? யோ யோ, என்ன என்ன வேலை வெட்டி இல்லாதவன் நினைச்சியா? எனக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு போயா. நான் அங்க இருந்த உன் பின்னாலே வந்துட்டு இருக்கேன்.
யோ, நீ எதுக்கு என் பின்னாடி வரணும் எஸ்கார்ட் மாதிரி? நான் என்ன மினிஸ்டரா?
நீ இந்த வண்டியில தான் வந்த.
அப்ப இது
இதுவும் நீங்க வந்த வண்டி தான்.
ஒரு ஆள் எப்படியா ரெண்டு ஆட்டோ ரிக்ஷாவில வர முடியும்? நான் என்ன டபுள் ஆக்டா பண்றேன்?
யோ, என்னங்கய்யா இது? இதென்ன ஆட்டோ ஸ்டாண்டா? எடுங்கய்யா வண்டி வெளியே.
கரெக்ட், நான் சொல்லணும்னு நினைச்சேன், நீயே சொல்லிட்ட. இது என்ன ஆட்டோ ஸ்டாண்டாயா? நீ கிளியர் பண்ண, நான் போயிட்டு வந்துடுறேன்.
யோ, நீ எங்கயா போற?
உள்ளதான்
யார பார்க்கணும்னு சொல்லி நான் போய் கூட்டு வரேன்.
கடவுளை பார்க்கணும், கூப்பிடுறியா? போயா.
யோ, பணத்தை கொடுத்துட்டு போயா.
டாய் சிவராமகிருஷ்ணா, ஒளிஞ்சிருக்கியாடா? இங்க இல்ல, நீ எந்த பொந்துக்குள்ள மறைஞ்சிருந்தாலும் இந்த நாயுடு உன்னை சும்மா விட மாட்டான். வெளியே வாடா பெருச்சாலி.
எஸ்,
சாரி சார், உங்களே இல்ல, நான் எங்க ஊர் பெருச்சாலி உன்னை தேடிக்கிட்டு இருக்கேன். டாய் சிவராமகிருஷ்ணா, வெளியே வாடா.
நீங்க சொல்ற சிவராமகிருஷ்ணனுக்கும் இந்த ஆபீஸுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அப்படி உங்களை சொல்ல சொன்னானா? அவனுக்கு இங்க வேலை கிடைச்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் இங்கதான் எங்கேயோ ஒளிஞ்சுகிட்டு இருக்கான். நானே அவனை தேடி கண்டுபிடிக்கிறேன்.
டேய், யாரா அந்த பைத்தியத்தை உள்ள விட்டது?
யாரு பைத்தியம்? நீ பைத்தியம், உங்க அப்பன் பைத்தியம், உங்க பரம்பரைய பைத்தியம்.
ஏய் ஏய், எந்திரிங்கடா, எந்திரிங்க. அந்த பைத்தியத்தை தூக்கி வெளியே போடுங்க.
கிட்ட வராதீங்க, கிட்ட வராதீங்க. கைய கால ஒடிச்சிடுவேன்டா. நீ தொடாத, நீ தொடாத. ஆள விட்டுருங்க, ஆள விட்டுருங்க. ஐயோ,
அமுக்கு, தூக்கு, வீசி எறி. கடைக்கு போய் கத்தி வாங்கிட்டு வந்து உங்களை கிழிச்சிரேன்டா. கீழே போடாத, கீழே போடாத, கீழே போடாத, கீழே கீழே போடாத. இந்த சிவராமகிருஷ்ணனோட பெரிய தொல்லையா போச்சே.
ஹலோ,
சக்திநாதன் சார் இருக்காரா?
சக்திநாதனா? அது யார் அது? நான் நம்பிராஜன் பேசுறேன்.
சக்திநாதன் சார் இல்லையா?
யோ, இது சக்திநாதன் வீடு இல்ல, சக்தி நாடக சபா.
ஓஹோ, அவர் நாடகத்துக்கு போயிருக்காரா?
அட செவிட்டு முண்டம், இது சக்திநாதன் வீடு இல்ல, சக்தி நாடக சபான்ற. சினிமாவுக்கு போனாரா டிராமாவுக்கு போனார், எங்க போனாரு எனக்கு என்ன தெரியும்? பையா
சார்.
யாரா? என்ன வேணாம்?
வணக்கம்.
வணக்கம் எல்லாம் இங்க விற்கிறது இல்ல, வேற இடம் பாரு.
நம்பிராஜன் சார் நீங்க தானே?
இல்ல, சக்திநாதன். இப்பதான் ஒருத்தன் டெலிபோன்ல கழுத்த அறுத்தா அவனுக்கு விளக்கம் சொல்லிட்டு வர்றேன். நீ நம்பலையா?
மிஸ்டர் நம்பிராஜனை கொஞ்சம் பார்க்கணும்.
கொஞ்சம் என்ன, ரொம்ப பாரு. நான் தான் நம்பிராஜன்.
ஓ, வாடகைக்கு ஒரு வீடுன்னு போர்டு போட்டிருந்துச்சு.
<laughs> என்னங்க நீங்க?
என்னங்க?
வாங்க வாங்க உட்கார்ந்து பேசுங்க.
ஆ,
ஓ, <laughs> எல்லாரும் இதைத்தான் கேக்குறாங்க. அதுல பாருங்க, உங்களுக்கு எண்ணெயில இருந்து வேணும்.
இன்னில இருந்துங்க.
எவ்வளவு நாளைக்கு?
ஆறு மாசம் ஒரு வருஷம் கூட ஆகலாங்க.
அடாடாடா, பர்மனன்ட் கொட்டாய் போல் இருக்கு. அதுல இது நிறைய புக் ஆயிடுச்சு, இது தர முடியாது. உங்களுக்கு பேய் வீடு தரலாம்.
பேய் வீட்டுல எப்படிங்க தங்குறது?
தங்குறதா?
ஆ,
ஏயா, நீ வாடகை வீடு நாடகத்தை புக் பண்ண வரலையா?
இல்லைங்க, தங்குறதுக்கு இடம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இங்க ஏதாவது இடம் இருக்கா?
ஏந்திரியா ஏந்திரியான்ற ஏனா?
ஏன்?
ஏயா, நான் என்ன லாட்ஜா நடத்துறேன்? நாடக கம்பெனி முதலாளி நம்பிராஜன். இது வந்து சக்தி நாடக சபா, கலா தாண்டவம் ஆடுற இடம். எவனோ காலி பைய அயோக்கிய பைய எனக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும்னு நான் வாடகை வீடு தர்றதா ஓட்ட சொல்லியிருக்கா, அதான் நம்பி நீ வந்திருக்கிற, அப்படித்தானே?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க, நல்ல மாதிரி தான் சொன்னாங்க.
வேற எப்படி? என்ன நல்ல மாதிரி?
ஐயா மாதிரி ஒரு தங்கமான மனுஷன் இல்லைன்னு சொன்னாங்க. உங்களுக்கு ரொம்ப இலகிய மனசு, மத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்தா போதும் உங்க இதய ஐஸ் ஃப்ரூட் மாதிரி உடனே உருகிடுமா.
வாஸ்தவம் தான். எல்லா பசங்களும் என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கானுங்க.
ஐயா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க.
உனக்கு என்ன கஷ்டம்னு என்கிட்ட சொல்லு.
என் பேரு சிவராமகிருஷ்ணன்.
அதுதானே கஷ்டம், பேரை மாத்திடுறேன்.
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க. நான் இந்த ஊருக்கு புதுசு. கல்கட்டா கெமிக்கல்ஸ்ல வேலை பார்க்க வந்திருக்கேன். வர பதினெட்டாம் தேதி எனக்கு வேலை கிடைச்சிரும். அது வரைக்கும் லாட்ஜில் தங்குறதுக்கோ இல்லை ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கோ எனக்கு வசதி இல்லைங்க.
நீங்க தங்கணும், தங்கிக்கோ.
ஆ
ஆனா மாசம் நூறு ரூபாய் வாடகை கண்டிப்பா தரணும்.
கொடுத்துருங்க.
ஏன்னு கேட்டா எனக்கு செலவு கஷ்டம் நீ நினைச்சிடாத.
ஆ,
உன்கிட்ட நான் வாடகை வாங்கலைன்னா இந்த வீட்டை ஓ வீடா நினைச்சிருவேன். அப்புறம் வாடகை உனக்கு நான் தரணும்.
அப்படிலாம் இல்லைங்க.
ம், பொட்டி படுக்கை எடுத்துக்க, வீட்டை காட்டுறேன்.
சரி, என்ன?
பொட்டி படுக்கை நான் எடுத்துக்கிட்டுமா?
ஐயோ, நானே எடுத்துக்கிறேன்.
வா வா.
<laughs> பாருப்போ, அசந்துருவ. இதுதான் நீ தங்க போற இடம். இதெல்லாம் எனக்கு வாழ்வளிச்ச நாடக சாமான்கள். அப்படி அப்படியே இருக்கணும், கொஞ்சம் கூட மாறக்கூடாது. எப்ப வேணாலும் நாடகம் அரங்கேற்றம் பண்ணுவேன்.
நான் எங்க படுக்கிறது?
இதுக்குள்ளதான் பூந்து இருந்து படுத்துக்கணும். அதெல்லாம் சாமர்த்தியத்தை பொறுத்தது.
அது சரி, பாம்பு கிம்பு வந்தா?
பாம்பு வந்தா புடிச்சு வை, நாடகத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாமே. நிஜ பாம்பா?
ஆமாங்க.
அது ஒண்ணும் வராது, இருந்தாலும் வெளியில நின்று பேசுவோம். இதுதான் கொல்லப்புறம், கவனிப்பார் இல்லாம அப்படி அப்படியே கிடக்கு. இதுதான் கிணறு, குளிக்க குடிக்க எல்லாம் இதுதான்.
ஐயோ, ரொம்ப ஆழமா இருக்குங்களே.
ஆ, உள்ள இறங்கி குளிக்கப்படாது. வா, இத பாரு, பக்கெட் இருக்க, இறைச்சு குளிக்க வேண்டியதுதான்.
ஆ
நல்ல கதை. இத பாரு, இது ஒரு முக்கியமான இடம், நாம எல்லாரும் போற கக்கூசு. அறிவு கட்டவள, கதவை கையில புடிச்சுக்கப்படாதா என்ன? வா ஏப்பா, உனக்கு பாட தெரியுமா?
ஆ தெரியாதுங்க.
இந்த பாரு, இந்த கக்கூசுக்குள்ள போறதா இருந்தா ஒண்ணு பாடணும், இல்ல கதவை கையில புடிச்சுக்கணும். ஏன்னா அதுக்கு தாப்பா கிடையாது.
ஐயோ, தாப்பா கிடையாது.
ம்,
ஐயா, உள்ள யாரு? உங்க பொண்டாட்டியா?
உனக்கு ரொம்ப வாய் நீளுது, வாய் நீளுது, அதிக பிரசங்கி. வா பின்னால.
நானும் எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கேன், அந்த கக்கூஸ் கதவுக்கு ஒரு தாப்பால் போடக்கூடாதா?
அது என்ன பெரிய கஜானா கதவா தாப்பா போடுறதுக்கு? உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா ஓடிடு.
டிராமா புக் பண்ண வரவங்களுக்கு எல்லாம் ஏன் கக்கூஸ் எல்லாம் காட்டுறீங்க?
டிராமா புக் பண்ண வர்றவங்களுக்கு கக்கூசுக்கு வராதா? அவன் டிராமா புக் பண்ண வரல, இங்க தங்க வந்திருக்கான்.
தங்கவா?
ஆமா,
ஏன் தேவையில்லாதவங்களை எல்லாம் இங்க தங்க வைக்கிறீங்க?
தேவையில்லாத நீயே இங்க தங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒண்ணு இங்க இருந்து விரட்டுறதுக்காகத்தான்.
ஓஹோ, இந்த ஆளா?
ஆமா,
ஐயோ, இவன் திருட, பொறுக்கி, பிக் பாக்கெட்.
என்னது
இல்லைங்க, அது வேற யாரோ பார்த்துட்டு நான்
ஏய் பேசாத, முதல்ல இந்த இடத்த விட்டு வெளிய போ.
அது அவரை சொல்லட்டும்.
அவன் சொன்னதா வெளிய போவியா?
ஆமா
பாப்போம், நானே உன்னை வெளியே துரத்துறேன் பாரு.
என்னது
சார், உங்க ஒய்ஃபு இல்ல, உங்க சிஸ்டர்.
எது ஒய்ஃபா? சிஸ்டர் அது மண்ணாங்கட்டியாது வாடகைக்கு தங்கிக்கிட்டு இருக்காயா?
அவ்வளவுதானே? நான் வேற என்னமோ நினைச்சேன்.
ஆ, செட்டப்புன்னு நினைச்சியா?
ஆமா.
எது?
இல்லைங்க, அப்படிலாம் நான் நினைக்கலீங்க. உங்க அறிவுக்கும் அழகுக்கும் இப்படி ஒரு குரங்கா?
அடாடாடாடாடா, நீ சாமுத்திரிகா லட்சணம் படிச்சவன் போல இருக்கு. உண்மையான என் அழக
இதெல்லாம் எல்லாமே திருடினதா இருக்கும். போலீஸ் வரதுக்கு முன்னாடி முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணு.
ஏய், ஒரு வார்த்தை.
வார்த்தை கூட பேசக்கூடாது.
அது என்ன வார்த்தை?
நீங்க வாய் மூடுங்க. எங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை இதுல நீங்க தலையிடாதீங்க. யோ, ஏயா இன்னும் இங்க நிக்கிற? எல்லாத்தையும் எடுத்துட்டு போக வேண்டியதானே. போயா.
நம்பினா நான் போயிட்டு வரேன்.
போகாத, நெல்லு. உன் பேரு என்ன?
நம்பியனா
அது என் பேரு. இந்த வீட்டுக்கு நான் தானே முதலாளி, வாட்ச்மேனா? மரியாதையா அந்த சாமான் எல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ள போடு.
முடியாது.
நான் சொல்றத கேளு. இனிமே இவன் இங்கதான் தங்க போறான்.
இந்த ஆள் ஏன் இங்க தங்கணும்?
சும்மா தங்கல, வாடகை கொடுக்கறான். வாடகை
பொல்லாத வாடகை. அந்த வாடகையை சேர்த்து நானே கொடுத்துடுறேன்.
கிழிஞ்சுது. இந்த ரெண்டு வருஷத்துல வாடகைன்னு பத்து பைசா கொடுத்துருப்பியா நீ?
இத பாருங்க, இந்த ஆள் இங்க தங்கினா நான் இங்க தங்க மாட்டேன்.
சரிப்பா,
போயிடுவேன்,
போயிடு.
நிஜமா போயிடுவேன்,
சத்தியமா போயிடு.
போயிடுவேன். நம்பின
என்ன ஏலம் போடுற போற போறேன்னு உன் சாமான எடுத்துக்கிட்டு போ. என்னது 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 அவன் சாமான எல்லாம் தூக்கிட்டு உள்ள போற?
நான் போகல.
என்ன போகல?
இப்ப நான் போயிட்டா வாடகை கொடுக்காம ஏமாத்திட்டு போயிட்டான்னு ஊர் பூரா சொல்வீங்க நீங்க.
அதனால
பத்து பைசா கூட பாக்கி இல்லாம எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் இந்த வீட்டை விட்டு போவேன். இது என் மான பிரச்சனை
ஆக இந்த ஜென்மத்துல இந்த வீட்டை விட்டு போறதா இல்ல.
இல்ல. என்ன துரத்துறதுக்காக தானே இந்த ஆளுங்க குடி வச்சிருக்கீங்க.
ஆமா,
சரி, நான் போறேனா இல்ல இந்த ஆள் போறான்னு பாத்துருவோம்.
பெரிய சவால் கண்ணி. சத்தியமா சொல்லு ராசா, உன் பிசினஸ் பிக் பாக்கெட் தானே?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க.
ஐயோ, அதுல தப்பே இல்லை, இருக்கலாம். ஆனா என் பாக்கெட்ல கை வச்சிடக்கூடாது.
அது எப்படிங்க உங்க பாக்கெட்? வெற்றிக்கு முதல்வனே கணேசா, இன்னைக்கு தேதி பதினெட்டு, என் லக்கி நம்பர். வேலை எனக்கு தான் கிடைக்கணும், அதுக்கு அட்வான்ஸா தான் இது. அப்படி விநாயகா தப்பா நினைச்சுக்காத. நம்பி சமைக்கிறதுக்காக வச்சிருந்தாரு, கொண்டுட்டு போல கொன்னுடுவாரு. Sorry, see you.
Sir laddu, sir laddu,
Hello, good morning.
Good morning sir.
யார் பேசுறது? ராஜாரா? ஆ, என்ன விஷயம் சொல்லுங்க. ஆ, நேத்தே அனுப்பிச்சிட்டேனே, இன்னைக்கு வந்துடும் பாருங்க எப்படியா. ஆ சரி சரி. ஆ, எல்லாம் கரெக்டா இருக்கும். ஆ, எதுக்கு செக்அப் பண்ணீங்க?
அவ ஏன் அந்த சீட்ல உட்காந்துருக்கா?
சும்மா உட்காரல, வேலை பார்த்துட்டு இருக்கு.
வேலை எப்பல இருந்து?
இன்னையில இருந்தா. ஆமா ராஜாரு, சரக்கு வந்தோடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. ஆமா ஆமா, இல்ல நிச்சயமா வந்துடும், நீங்க ஒண்ணும் ஒரி பண்ண வேண்டாம்.
யார கேட்டு இந்த வேலையை அவளுக்கு கொடுத்தீங்க? யோ, கேக்குறது காதுல விழல.
நீ ஏய், என்ன போக்கிட்டு பண்ற?
போக்கரித்தனம் பண்றது நீங்க. எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை அவளுக்கு எப்படி கொடுக்கலாம்?
சார் லட்டு.
ஏன்
அந்த அம்மா வேலையில ஜாயின் பண்ணதுக்கு லட்டு.
லட்டு?
ஐய், என் சீட்ல வந்து உட்கார்ந்துக்கிட்டு எல்லாருக்கும் லட்டு கொடுக்குறியா? லட்டு உன்னை நான் சும்மா விட போறதில்ல.
எது இருந்தாலும் எம்டி கிட்ட போய் கேளுங்க.
எம்டி கிட்ட கேக்குறேன், எம்டி கிட்ட மாத்திரம் இல்ல, இந்த ஆபீஸ்ல இருக்க ஒவ்வொருத்தரையும் நிக்க வச்சு கேக்குறேன். இரு மேனேஜர் சார், சார் நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை சார்.
அப்படி என்ன பண்ணிட்டேன்? லட்டு தின்னுகிட்டு இருக்கிறேன். வேணா நீ ஒண்ணு எடுத்துக்க.
எனக்கு கிடைக்க வேண்டிய வேலையை தாவணி பார்த்தா கொடுத்துறதா?
நாக்க அடக்கி பேசுப்பா. எல்லாம் சட்டப்படி தான் கொடுத்துருக்கோம்.
என்ன சார் சட்டம்? சீனியாரிட்டி நான் இருக்கும்போது இன்னொருத்திக்கு வேலை கொடுக்கறதா உங்க சட்டமா? இந்த பாருங்க சார், நீங்க லஞ்சம் வாங்கியிருக்கேன்னு கோர்ட்ல கேஸ் போட போறேன், அதை ப்ரூஃப் பண்ண போறேன்.
<laughs> எந்த கோர்ட்டுக்கு வர்றதுக்கு நானும் தயார். எங்கிட்டயும் ப்ரூஃப் இருக்கு. இது ஓ லெட்டர் தானே?
ஏன் லெட்டரா? என்ன லெட்டர்?
இந்த வேலை உனக்கு தேவையில்லைன்னு நீயே எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்த லெட்டர்.
என்ன கதையா விடுறீங்க? அப்படி நான் யாருக்கு லெட்டர் எழுதி கொடுக்கல சார்.
கொடுக்கல?
ஆஹா
இது யாரோட கையெழுத்து? உன்னுடைய தானே?
குண்டு ஒண்ணு வச்சிருக்க, வெடி குண்டு ஒண்ணு வச்சிருக்க. சார், இது பித்தலாட்டம் சார், ஏமாத்து வேலை, ஃப்ராட். கையெழுத்து மட்டும் தான் என்னது, மத்ததெல்லாம் பொய், ஃபோர்ஜரி. நம்பாதீங்க.
நீ தான் கோர்ட்டுக்கு போறேங்கிறியே, அங்க பாத்து.
கோர்ட்ல வந்து என் கையெழுத்து இல்லைன்னு வாதாடுவேன்.
இது உன் கையெழுத்து தான் கோர்ட்ல நான் ப்ரூவ் பண்ணுவேன்.
ப்ரூவ் பண்ணிடுவீங்க?
பண்ணிடுவேன்.
பார்க்கலாமா?
பாப்போம்.
பார்க்கலாம்.
பாக்க குடு குடு குடு, மரியாதையா கொடுத்துரு.
சரி, கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டேன், ஏய் குடுறா.
ஏய்யா, கொடுக்க மாட்டேன்டா, கொடுக்க மாட்டேன்.
டேய், அதுதான்டா என் ப்ரூஃப்.
என்ன ப்ரூஃப்?
அழுக்காக்கிறாரா?
அழுக்கா?
அட பாவி, உருட்டி உருட்டி கசக்கிறானே.
கசக்கிட்டேன், கசக்கிட்டேன். இரு இரு, என்ன பண்ணுவ நீ?
சரவணா, முத்து, டில்லி, சந்திரன் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு உடனடியா ரூமுக்கு வா. ஒரு திருடன் நுழைஞ்சிட்டான்.
சார் லட்டு.
லட்டா ஒரே இடி. போடா.
என்ன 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 என்ன
வாங்க வாங்க, முதல்ல அவன் கையில இருக்கிற பேப்பரை புடுங்க. போங்க, புடிங்கடா,
கிட்ட வராத, கிட்ட வராத.
டேய் மரியாதையா கொடுத்துறா.
புடிங்கடா.
என்ன ஆளாளுக்கு டா போட்டு கூப்பிடுறேன்? கொடுக்க மாட்டேன்டா, கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன். டேய், கொடுக்க மாட்டேன்டா.
டேய், அவன் முழுங்கிறதுக்கு முன்னால அவன் குறவழிய புடிங்கடா. புடிங்கிட்டான்.
பயப்படாதீங்க சார், இப்பவே ஆஸ்பத்திரி கொண்டு போய் எனிமா கொடுத்தா எல்லாம் அடிச்சுக்கிட்டு வெளியே வந்துடும் சார்.
அறிவு கட்ட முண்டம். எனிமா கொடுத்தா வெளியே வரும்போது கையெழுத்து கரைஞ்சு போயிடும்டா. சிவராமகிருஷ்ணன், எனக்கு நீதான் சிவன், ராமன், கிருஷ்ணன்ங்கிற முப்பெரும் தெய்வம். நான் சொல்றத கொஞ்சம் கேளுப்பா.
ஒன்னும் சொல்ல வேணாம், இனிமே என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும்.
சிவராமகிருஷ்ணன், மிஸ்டர் சிவராமகிருஷ்ணன், சிவராமகிருஷ்ணன் சார், சிவராமகிருஷ்ணன் சார், தயவு பண்ணி நில்லுங்க சார். நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார்.
இனிமே நிக்கிறது பேசுறது எல்லாம் கோர்ட்ல தான்.
என்ன அழவிடாதீங்க, நான் புள்ள கொட்டிக்காரன். கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வச்சு என்ன கஷ்டப்படுத்தாதீங்க.
கஷ்டப்படுத்தாம இருக்கணும்னா இவ்வளவு வெளியே அனுப்பிச்சிட்டு என்ன இந்த வேலையில வைங்க.
என்ன யாரும் வெளி தள்ள முடியாது.
ஆ சும்மா துள்ளாதம்மா, உன்னை எப்படி வெளியே தள்ளி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி உனக்கு அந்த லெட்டர் கொடுத்தாலும் ஒருத்தி அவளை தீர்த்து கட்டுறேன்.